வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை எந்த கொடுப்பனவும் கிடையாது, ஜனாதிபதி திட்டவட்டம். இலங்கையில் முதன்முறையாக பேருந்தில் பெண் நடத்துனர்கள். யாழில் வாள்களுடன் நடமாடிய இருவர் அதிரடியாக கைது. காப்போது சாதனதர பரீட்சை மேலதிக வகுப்புகளுக்கு தடை. வவுனியாவில் மாணவனின் உயிரை பறித்த விபத்து. மாணவியை மிருகத்தனமாக தாக்கிய ஆசிரியர், இலங்கையில் பயங்கரம். யாழ்ப்பாணத்தில் கோட்டபாய ராஜபக்ஷவுக்கு எதிராக வெடித்த போராட்டம். அரசு ஊழியர்களுக்கு எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு சம்பள உயர்வு வரும் வரை வேறு எந்த கொடுப்பனவும் அதிகரிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அறிவித்துள்ளார். கண்டியில் ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் கருத்துரைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசு சேவையை பொறுத்தவரை அடிப்படை சம்பள உயர்வே முக்கியம் என்று நாங்கள் கருதினோம். அந்த அடிப்படை சம்பளம் உயர்வுக்காக மாத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பதினோராயிரம் கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த ஜனவரி மாதத்திலேயே மேலும் பதினோராயிரம் கோடி ரூபாய் செலவிடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அடுத்த கட்டமாக பதினோராயிரம் கோடி ரூபாய் செலவிடப்படவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகும்போது எமது அரசு சேவையின் சம்பளம் உயர்வுக்காக மாத்திரம் நாங்கள் ஏற்கும் செலவு முப்பத்தி மூவாயிரம் கோடி ரூபாவாகும். இவ்வாறு சம்பள உயர்வு செய்திருக்கும் நிலையில் சிலர் மீண்டும் இந்த கொடுப்பனவை கூட்டுங்கள், இந்த கொடுப்பனவை கூட்டுங்கள் என்று கேட்பதை நான் காண்கின்றேன். அது நடக்காது. முதலில் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் மூன்றாவது சம்பள அதிகரிப்பு வந்த பின் எமது வரவு செலவு திட்டத்திற்கு ஏற்படும் தாக்கத்தை பார்வையிட்டுத்தான் ஏனைய கொடுப்பனவுகள் பற்றி யோசிப்போம். அதனால் யார் எவ்வித ஆர்ப்பாட்டமும் செய்தாலும் வீதியில் இறங்கினாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அடுத்த சம்பள உயர்வு வரும் வரை கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட மாட்டாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை போக்குவரத்து சபைக்கு முதன் முறையாக பெண் நடத்துனர்கள் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். அதன்படி இலங்கை போக்குவரத்து சபை நடத்துனர்களாக தெரிவு செய்யப்பட்ட இருபது பெண் நடத்துனர்களுக்கும் பாகம்புர பல்நோக்கு போக்குவரத்து மத்திய நிலையத்தில் வைத்து நியமன கடிதங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. இது இலங்கையின் பொது போக்குவரத்து துறைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மைல்கல் ஆகும். குறித்த நிகழ்வில் ஊடகத்துறை பிரதி அமைச்சர் கௌசல்யா அரியரத்ன, கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சமன் மாலி குணசிங்க மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை தலைவர் சஞ்சீவ கனரத்ன ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் உரையாற்றிய பிரதியமைச்சர் இந்த நிகழ்வு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்று விவரித்தார். நியமிக்கப்பட்டவர்கள் இலங்கை போக்குவரத்து சபையின் முதல் அதிகாரப்பூர்வ பெண் நடத்துனர்களாக வரலாற்றில் இணைந்துள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பதவியேற்றதிலிருந்து போக்குவரத்து துறையில் பாலின சமத்துவத்தை மேம்படுத்துவதற்காக பணியாற்றி பெண்கள் எதிர்கொள்ளும் துன்புறுத்தல் போன்ற பிரச்சினைகளுக்கு தீர்க்கும் வகையிலான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார் என்றும் கூறியுள்ளார். மேலும் நியமனம் பெற்ற பெண் நடத்துனர்களுக்கு புதிய சீருடையும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அபாயகரமான வாள்களுடன் நடமாடிய இரு இளைஞர்கள் ஊர்காவல்துறை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் யாழ்ப்பாணம் வேலணை புங்குடுதீவு வெள்ளன் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. ஊர்காவல்துறை காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் புங்குடுதீவு வெள்ளன் பகுதியில் காவல்துறையினர் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போது குறித்த இருவரும் வாள்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். புங்குடுதீவு பகுதியில் அண்மை காலமாக வன்முறை கும்பலை சேர்ந்தவரின் அச்சுறுத்தல் அதிகரித்து மக்களின் இயல்பு நிலை பாதிக்கப்படுவதாக பலதரப்பட்டவர்களினாலும் சுட்டிக்காட்டப்பட்டு வந்த நிலையில் குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. இதன்போது இரு வாள்கள் மற்றும் அபாயகரமான கோடாரி உட்பட சில பொருட்களும் கைதானவர்களிடமிருந்து காவல்துறையினர் மீட்டுள்ளனர். இந்நிலையில் மேலதிக விசாரணைகள் ஊர்காவல்துறை காவல்துறையினரால் முன்னெடுக்கப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை காரணமாக பிப்ரவரி பதினோராம் திகதி நள்ளிரவு முதல் பரீட்சை நிறைவு பெறும் வரை குறித்த பரீட்சைகள் சம்பந்தமான வகுப்புகளுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது என்று இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதிலும் மூவாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஐந்து பரீட்சை நிலையங்களில் பிப்ரவரி பதினேழு முதல் இருபத்தி ஆறு வரை குறித்த பரீட்சையை நடாத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய மேலதிக வகுப்புகள், கருத்தரங்குகள், பயிற்சி பட்டறைகள் உள்ளிட்ட அனைத்து தொடர்புடைய நடவடிக்கைகளும் பிப்ரவரி பதினோராம் தேதி நள்ளிரவு முதல் பரீட்சை முடியும் வரை தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா வாரிக்குட்டியூர் பகுதியில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் மாணவன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பூவரசங்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் வாரியக்குட்டியூர் பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயதுடைய சிவகுமார் ஹரிஷ்ணன் என்ற மாணவனே உயிரிழந்துள்ளார். உந்துருளியில் இரு மாணவர்கள் பயணித்த போது உந்துருளி கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த ஒரு மாணவன் உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பில் பூவரசங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நுவரெலியா கல்வி வலயத்திற்குட்பட்ட நானுஓயா பகுதியில் பாடசாலையொன்றில் தரம் எட்டில் கல்வி கற்கும் மாணவியொருவரை ஆசிரியர் ஒருவர் மிருகத்தனமாக தாக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட மாணவி நானுஓயா ஆரம்ப வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்து வீடு திரும்பியதாக நானுஓயா போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் மாணவிக்கு ஏற்பட்ட காயங்களின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு மேலதிக சிகிச்சைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பெற்றோர் தெரிவித்துள்ளனர். மாணவிக்கு அடிகாயங்கள், உட்காயங்கள் ஏற்பட்டதுடன் கடும் வலியினால் தானாக சிறுநீர் கசிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக மாணவி பாடசாலைக்கு செல்லவில்லை என்றும் தொடர்ந்து தலைவலி, தலைச்சுற்று, குமட்டல் உள்ளிட்ட உடல்நல குறைபாடுகள் அதிகரித்து வருவதாகவும் பெற்றோர் தெரிவித்துள்ளனர். குறித்த ஆசிரியர் வழக்கமாக பாடசாலையில் மாணவ மாணவிகளுக்கு தொல்லை கொடுத்து தகாத வார்த்தைகளினால் திட்டி தாக்கி வருவதாக பாதிக்கப்பட்ட மாணவி கூறியுள்ளார். சம்பவ தினத்தன்று பெற்றோரை குறிப்பிட்டு தகாத வார்த்தைகளினால் திட்டியதுடன் கன்னம் மற்றும் செவி பகுதிகளில் கடுமையாக தாக்கியதாகவும் பின்னர் தலையை பிடித்து மேசையில் மோதச் செய்து முதுகு பகுதியில் முழங்கையால் தாக்கியதாகவும் மாணவி தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக வலி தாங்க முடியாமல் சிறுநீர் கசிவு ஏற்பட்டதாகவும் பாடசாலை முடியும் வரை அதே சீருடை மற்றும் பாதணியுடன் வீடு திரும்பியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாடசாலை முடிந்து வீடு திரும்பிய மாணவியிடம் பெற்றோர் விசாரித்த போது சம்பவ விவரங்களை தெரிவித்ததுடன் ஏற்பட்ட காயங்களையும் காட்டியுள்ளார். இதனையடுத்து மாணவியை உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்து சென்ற பெற்றோர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளனர். பெற்றோரால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் குறித்த ஆசிரியர் நானுஓயா போலீசாரினால் விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த ஆசிரியர் இதற்கு முன்னரும் பல மாணவர்களை பாடசாலையில் காட்டுமிராண்டித்தனமாக தாக்கியுள்ளதாகவும் ஏற்கனவே ஒரு மாணவனை தும்புத்தடியினால் தாக்கிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாகவும் பாடசாலை பெற்றோர் வட்டாரங்கள் மற்றும் போலீஸ் விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் நானுஓயா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் கோட்டபாய ராஜபக்ஷ நீதிமன்றில் முன்னிலையாவதை தவிர்த்து வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் நடைபெற்று வரும் வழக்கு விசாரணைக்கு அப்போதைய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கோட்டபாய ராஜபக்ஷ நீதிமன்றில் முன்னிலையாவதை தவிர்த்து வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ் நீதவான் நீதிமன்றில் வலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் காணாமல் ஆக்கப்பட்டுள்ள நிலைமைகள் அவர்கள் தொடர்பிலான விவரங்கள் வெளிப்படுத்த கோரி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டு வழக்கு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. குறித்த வழக்கு விசாரணைக்காக யாழ் நீதவான் நீதிமன்றில் அப்போதைய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கோட்டபாய ராஜபக்ஷ முன்னிலையாகி சாட்சி அளிக்குமாறு நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளது. எனினும் குறித்த வழக்கு விசாரணைக்காக யாழ்ப்பாணம் வருகை தருவதற்கு தனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்து இணைய வழியில் சாட்சியம் அளிக்க தயார் என்று மன்றுக்கு கோட்டபாய ராஜபக்ஷ சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் தெரிவித்தனர். கோட்டபாய ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு ஜனாதிபதி தேர்தல் காலங்களிலும் அதன் பின்னர் ஜனாதிபதியான பின்னரும் யாழ்ப்பாணம் வந்து சென்ற நிலையில் வழக்கு விசாரணைக்காக வருவதை தவிர்ப்பதனை வழக்கு தொடர் தரப்பு சட்டத்தரணிகள் மன்றில் சுட்டிக்காட்டியிருந்தனர். ஆனால் மன்று கோட்டபாய ராஜபக்ஷவுக்கு உள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல் தொடர்பில் சத்திய கடதாசியூடாக மன்றுக்கு தெரிவிக்குமாறு மன்று கட்டளையிட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதிலும் கோட்டபாய ராஜபக்ஷ மன்றில் முன்னிலையாகவில்லை. அதனையடுத்து இருதரப்பு சட்டத்தரணிகளும் எழுத்து மூல சமர்ப்பணங்களை செய்யுமாறு மன்று கட்டளையிட்டு வழக்கினை மார்ச் மாதம் ஆறாம் திகதிக்கு திகதியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை எந்த கொடுப்பனவும் கிடையாது, ஜனாதிபதி திட்டவட்டம். இலங்கையில் முதன்முறையாக பேருந்தில் பெண் நடத்துனர்கள். யாழில் வாள்களுடன் நடமாடிய இருவர் அதிரடியாக கைது. காப்போத சாதனதர பரீட்சை மேலதிக வகுப்புகளுக்கு தடை. வவுனியாவில் மாணவனின் உயிரை பறித்த விபத்து. மாணவியை மிருகத்தனமாக தாக்கிய ஆசிரியர் இலங்கையில் பயங்கரம். யாழ்ப்பாணத்தில் கோட்டபாய ராஜபக்ஷவுக்கு எதிராக வெடித்த போராட்டம்.